omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் ஒன்று விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அது என்ன என்றுதானே கேட்கிறாய்? நேற்று என்னை பார்க்க வந்தாய். உன் வீட்டிலேயே எனக்காக தீபம் ஏற்றினாய். தீபம் ஏற்றும்போது உன்னுடைய மனம் விட்டு உருக்கமாக உன்னுடைய வேண்டுதலை என்னிடம் சொன்னாய். ஞாபகம் இருக்கிறதா? நீ சொல்லிய அனைத்தையும் நான் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லாவற்றையுமே கேட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை நீ சொல்லிக்கொண்டே இருந்தாய். அதன் நியாயத்தை நான் அலசி ஆராய்ந்து அதை உணர்ந்தேன். ஆனால் உன் கவலைகள் சில மிகப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன. ஏன் எல்லாவற்றையும் சிறிதாக பார்க்காமல் பெரிதாக பார்த்து கொண்டிருக்கின்றாய்? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீ கிட்டே வைத்து பார்க்காதே, அருகில் வைத்து பார்க்கக்கூடாது. வெகு தூரத்தில் வைத்து பார்த்தால் அது உனக்கு சிறியதாக தோன்றும். அது உன் அருகில் வைத்து பார்த்தால் அதுவே உனக்கு பெரிதாக தோன்றும். அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும், எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் உன் அருகில் நீ கொண்டு வந்து விடாதே. அதை நீ தூரமாகவே வைத்து பார்க்க பழகிக்கொள். அப்பொழுதுதான் அது உனக்கு நிம்மதியை அதிகமாக தரும். இல்லை என்றால் உனக்கு நிம்மதியை கெடுப்பதும் அதுவாகத்தான் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் அமைதி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நன்றாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் எனக்குள்ளே எந்த ஒரு கவலையும் கஷ்டமும் வரக்கூடாது என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே செய். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாதே. அதை தூரமாக வைத்துப்பார், மிகைப்படுத்தக்கூடாது. அந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீ குறைத்துக்கொள். உன் பிரச்சனையை நான் பார்த்து விரைவாக அதனை தீர்த்து வைக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே நான் கேட்டேன். அது எல்லாவற்றிற்கும் காரணம், உன் பிரச்சனை உன்னை சூழ்ந்திருப்பதற்கும் காரணம் நீ மட்டும்தான். நான் சொல்வது புரிகிறதா? எந்த ஓர் பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் அப்படியே விட்டுப்பார். நிச்சயம் அது உனக்கு நல்லதாக மட்டும்தான் இருக்கும். பிரச்சனையை உன் அருகில் வைத்தால் எப்படி உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும்? பிரச்சனையை தூர வைத்து பாரே, அது உனக்கு அழகாக தெரியும். அது போகட்டும், நான் ஏன் அதை கண்டு கொள்ள வேண்டும் என்று விட்டுப்பார். நிச்சயம் அது வந்த வழி எதுவோ அது வழியே போய்விடும். கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே நான் கேட்டுவிட்டேன். உன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நல்ல ஒரு தீர்வையும் தந்துவிட்டேன். இதை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே உதாசீனம் செய்வதும் உன்னுடைய விருப்பம். நீ எதை எப்படி பார்க்கிறாயோ அப்படிதான் நடக்கும். நீ என்னை ஒரு கல் சிற்பமாக பார்த்தால் நான் உனக்கு கல். என்னை ஒரு தெய்வமாக பார்த்தால் நான் உனக்கு தெய்வம். என்னை ஒரு அப்பாவாக பார்த்தால், உயிருள்ள ஜீவனாக பார்த்தால் நீ எப்படி பார்க்கிறாயோ அப்படிதான் நான் தோன்றுவேன்.